ஜெர்மன் உட்பட அனைத்து ஐரோப்பிய நாடுகளிலும் EUdi Wallet எனப்படும் புதிய டிஜிட்டல் செயலியை குடிமக்களுக்கு அறிமுகப்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டுள்ளது. இந்த செயலியில் மக்கள் தங்கள் கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், சுகாதார அட்டை அல்லது கல்லூரி டிப்ளோமாக்கள் போன்ற முக்கியமான ஆவணங்களை தங்கள் ஸ்மார்ட் போனில் சேமிக்கலாம். இது முற்றிலும் இலவசமான செயலி என்பதோடு அனைத்து ஐரோப்பிய நாடுகளிலும் இது வேலை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாடும் 2027ஆம் ஆண்டுக்குள் குறித்த செயலியின் சொந்த பதிப்பை உருவாக்கும். ஜெர்மனியில் இந்த செயலி இப்போது சோதிக்கப்படுகிறது. உங்கள் கையடக்க தொலைபேசியில் பயன்படுத்தப்படும் இந்த செயலி மூலம் உங்கள் ஆவணங்களை யார் பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் மட்டுமே தீர்மானிக்க முடியும். குறித்த செயலுக்கு வலுவான பாதுகாப்பு கடவைகள் தேவைப்படும் என்பதால் உங்கள் தொலைபேசி திருடப்பட்டாலும் உங்கள் தகவல் பாதுகாப்பாக இருக்கும். கார்களை வாடகைக்கெடுக்க, வங்கி கடனுக்கு விண்ணப்பிக்க அல்லது ஆன்லைனில் உங்கள் அடையாளத்தை நிரூபிக்க இந்த செயலி பயன்படுத்தப்படும். அத்துடன் செயலியின் QR குறியீட்டை பயன்படுத்துவதன் மூலம் ஆஃப்லைனிலும் வேலை செய்யலாம். நேரத்தை மிச்சப்படுத்துவதும் காகித வேலைகளை தவிர்ப்பதும் இந்த செயலியின் குறிக்கோளாகும். ஆனால் தரவு பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை குறித்து சிலர் கேள்விகளை எழுப்புகின்றனர். ஹேக்கர்கள் தனிப்பட்ட தகவல்களை அணுக முடியாது என்பதை அவர்கள் உறுதி செய்ய விரும்புகின்றனர். இந்நிலையில் இவை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என நம்பப்படுகிறது.